அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய, இன்னும் அதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளினுடைய சிறப்பை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லா, அந்த நாள்தான் அல்லாஹ் மலக்குமார்களிடம் அடியார்களை பார்த்து பெருமிதம் கொள்ளக்கூடிய, அடியார்களை பற்றி மலக்குமார்களிடம் சொல்லி பெருமிதம் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த அரஃபாவுடைய நாள். இந்த அரஃபாவுடைய நாள் எப்படிப்பட்ட நாள் என்றால், நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கின்றது. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹைரு துஆஇ யௌமுல் அரஃபா என்று சொன்னார்கள். துஆக்களில் சிறந்தது அரஃபாவுடைய நாளில் கேட்கக்கூடிய துஆவாகும் என்று சொன்னார்கள். அப்படி என்றால் நாம் மற்ற நாட்களில் கேட்ட துஆக்களை விட இந்த அரஃபாவுடைய நாளில் நாம் கேட்கக்கூடிய துஆவிற்கு பவர் அதிகம். அப்படிப்பட்ட இந்த அரஃபாவுடைய நாளை நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும், நம்முடைய நாட்டங்கள் எதுவாக இருந்தாலும், இந்த அரஃபாவுடைய நாளில் நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டு நம்முடைய தேவைகளை நாம் பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த அரஃபாவுடைய நாளில்தான் அல்லாஹ் நரகவாசிகளை, நரகத்திலிருந்து அடியார்களை அதிகமாக வெளியேற்றுகிறானாம். அப்படிப்பட்ட ஒரு புனிதமிக்க ஒரு நாளாக இந்த அரஃபாவுடைய நாள் இருக்கின்றது. இந்த அரஃபாவுடைய நாளை நாம் நமக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நாம் நம்முடைய தேவைகளை கேட்டு அல்லாஹ்விடத்தில் பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அது மட்டும் அல்லாமல் குர்பானியினுடைய சட்டத்திட்டங்கள், குர்பானியை பற்றிய முக்கியமான குறிப்புகள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புபவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் இன்னும் கமெண்டில் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த லிங்க்குள்ளே சென்று நீங்கள் குர்பானியை பற்றிய சட்டத்திட்டங்கள், இன்னும் குர்பானியை பற்றிய விளக்கங்களை தெரிந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.